எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பத்துல பிறந்தவுடைய வாழ்க்கை வந்து எப்பொழுது வளம் பெறும், எப்போ நீங்க லைஃப்ல வந்து முன்னுக்கு வருவீங்க, எப்போ வந்து வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து செட்டில் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்க போறோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, எப்படா நீ வாழ்க்கையில முன்னுக்கு வர போற, எப்படா வாழ்க்கையில நல்லா வரப்போற, எப்போ வந்து வாழ்க்கையில மற்றவங்க மாதிரி வாழ்ந்து காமிக்க போறேன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இந்த கேள்வி நீங்களும் மற்றவங்க கிட்ட கேட்டிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில கும்பராசிக்காரர்கள் அது கும்ப லக்னத்துல பிறந்தவங்க எப்பொழுது வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். கும்பராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் முதல் 4 அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் 3 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. அதாவதுங்க ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 120 ஆண்டுகள். இந்த 120 ஆண்டுகளை 9 கிரகங்களுக்கும் சரிசமம் இல்லாத தசை வருடங்களா பிரிச்சு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுல சில குறிப்பிட்ட கிரகங்கள் சில குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோகத்தை செய்யும், சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கும்பத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தர யோகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான். சுக்கிர தசை 20 வருஷம், சரிங்களா? அதாவது கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை யாருக்கெல்லாம் சரியான ஒரு வயதுல வருதோ, அதாவது நீங்க வந்து வேற ஏதாவது ராசியில பிறந்து கும்ப லக்னத்துல பிறந்ததாலும் இந்த பலன்கள் பொருந்தும், சரிங்களா? கும்ப லக்னத்துல பிறந்து யாருக்கு சுக்கிர தசை சரியான ஒரு பருவத்துல வருதோ கண்டிப்பா அந்த ஜாதகர் கொடுத்து வச்சவன் தான். ஏன்னா லக்ன யோகாதிபதி தசை 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், முழுக்க முழுக்க யோகாதிபதி. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்ற இந்த சுக்கிரனுடைய தசை கண்டிப்பா வாழ்க்கையில எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கின்ற தன்மைகளை கொடுக்கும். சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவா இருந்தாலும் போதுங்க, கண்டிப்பா நிறைய நன்மைகளை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? நல்ல லைஃப் பார்ட்னரை கொடுப்பார், நல்ல ஒரு மனைவியை கொடுப்பார், வாழ்க்கை துணையை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் பெண்களால் ஆதாயத்தை கொடுப்பார், வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்களால் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், துணிமணிகள் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், கலைத்துறையில நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து வர வைப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு திறமைகளை வெளிக்கொணர வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வீடு, மனை, வாகன வசதியை வந்து உண்டு பண்ணி கொடுப்பார், செல்வ செழிப்பை உண்டு பண்ணி கொடுப்பார். ஏன்னா வாகன காரகன்னாவே சுக்கிரன் தான், சரிங்களா? அவர் வந்து ஓரளவுக்கு வலுவாயிட்டாவே போதுங்க, நிச்சயமா நல்ல ஒரு செல்வ செழிப்போட வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா நீங்க சுக்கிர தசையில வர முடியும். அதே மாதிரி அவரே வந்து பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி தான். திருமணமானவங்களுக்கு சுக்கிர தசை யாருக்கெல்லாம் சரியான ஒரு பருவத்துல வருதோ நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், சரிங்களா? குழந்தைகளால ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அந்த ஒரு சுபிட்சங்களை அனுபவிக்கின்ற தன்மைகளும் எல்லா விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கின்ற தன்மைகளையும் இது வந்து கொடுக்கும், சரிங்களா? பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் கொடுக்கும் கண்டிப்பா.
சுக்கிரன் வளர்த்துட்டாவே. அது மட்டும் இல்லாம தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சுக்கிர தசை எப்படி இருந்தாலும் சரிங்க, ஓரளவுக்கு ஏற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில கொடுக்குங்க. சரிங்களா? கும்பத்துல பிறந்தவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பலவீனமான தன்மையில இருந்தா கூட எப்படியாச்சும் உங்களை கரை சேர்த்தாச்சும் விட்டுருவார் வாழ்க்கையில. சரிங்களா? ரெண்டாவது நிலை யோகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது புதன். புதன் தசை உங்களுக்கு ஒரு நடுத்தர வயதுல வருதுன்னா கண்டிப்பா நீங்க பாக்கியவான் தான். ஏன்னா அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்தாம் அதிபதி. சரிங்களா? அப்படி இருக்கும்போது புதன் தசையும் ஓரளவுக்கு ஏற்றத்தை வாழ்க்கையில கண்டிப்பா கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில கொடுக்கும். எதையுமே புதன் அறிவு கிரகம். சரிங்களா? எதையுமே புத்திசாலித்தனத்தின் மூலமாக அணுகி ஜெயிக்கின்ற தன்மையில கொடுக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை புதன் கொடுப்பார். சரிங்களா? புதன் தசையில அறிவுபூர்வமா சிந்திப்பீங்க, ஆக்கப்பூர்வமா சிந்திப்பீங்க, நல்ல நண்பர்களை சேர்த்து வைப்பீங்க, நட்பு வட்டாரங்களை பெருக வைப்பார் இந்த புதன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறைய வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்ள வைப்பார். பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பிழைக்க வைப்பார். அவரே அட்டமாதிபதி. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது தூர தேசங்களை போயிட்டு பிழைக்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருகின்ற வருமானத்தையும் குறிக்கும், அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். சரிங்களா? எட்டாம் இடம் மறைமுகமா வரக்கூடிய வருமானங்கள். அப்போ புதன் தசையில நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு பண வரவு கண்டிப்பா வரும். அதே மாதிரி வேலை தொழில் போன்ற அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியா பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், பெயர் புகழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு, அதாவது ஒரு கம்பெனியில் நீங்க வேலை செய்றீங்கன்னா ஒரு 10 பேருக்கு உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற நபரா இருப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பெயரையும் வாங்கி கொடுப்பார் இந்த புதன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு செய்கின்ற தொழில்ல அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானத்தையும், அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு ஏற்றத்தையும் ஒரு லாபத்தையும் கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி டபுள் இன்கம், அதாவது ஒரு வேலை நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு ஜாப் போயிட்டு இருப்பீங்க, ஜாப் போயிட்டு சைட்ல ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க சின்னதா. ஸோ இந்த மாதிரி இரட்டை வருமானத்தையும் இந்த புதன் கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ புதன் தசையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும் போது ஏற்றத்தை கண்டிப்பா தனித்த புதன் கொடுப்பார். சரிங்களா? மேலும் ஒரு எட்டாம் இடத்துல வலுத்து உட்காரும் போது ஆயுள் பலத்தை கூட்டி கொடுப்பார். ஆனா கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போவார். ஆனா ஆயுள் தீர்க்கம். சரிங்களா? அடுத்து மூன்றாம் நிலையா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சனி. லக்னாதிபதியே இங்க வந்து மூன்றாம் நிலை தான் வருவார் கும்பத்தை பொறுத்த வரைக்கும். காரணம் அவர் வந்து 12ஆம் அதிபதி, விரையாதிபதியும் கூட. சரிங்களா? அந்த விரையாதிபத்தியத்தினாலதான் அவருக்கு மூன்றாம் இடத்தை கொடுக்குறோம். ஸோ லக்னாதிபதி தசை அப்படின்றதுனால கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு மனசுல ஒரு தெம்பையும் ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுப்பார் சனி அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஆயுள் பலத்தை கொடுப்பார். சனி வளர்த்துட்டாவே நல்ல ஒரு ஆயுள் பலம் மனிதனுக்கு உண்டு. ஏன்னா ஆயுள் காரகன். நல்ல வேலையாட்களை கொடுப்பார். உடன் வேலை செய்கின்ற சக ஊழியர்களால ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் இந்த சனி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்ல, அதாவது இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, ஒரு கேங்குக்கு லீடரா இருப்பார். ஒரு வேலை செய்யற இடத்துல ஒரு 10 பேருக்கான அந்த 10 பேருக்கு ஒரு லீடரா இவர் வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
மக்கள் சம்பந்தப்பட்ட, மக்கள் தொடர்புள்ள, மக்களுக்கு சேவை செய்கின்ற துறைகள்ல உங்களை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு சனி வர வைப்பார். அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட, ஆயில் சம்பந்தப்பட்ட, கேஸ் சம்பந்தப்பட்ட, கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த எல்லா துறைகளிலும் சனி வந்து ஒரு உயர்ந்த ஒரு நிலைக்கு உங்களை வந்து கொண்டு வருவார். சனி தசை வந்து சரியான ஒரு பருவத்துல வரும்போது நிச்சயமா வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த சனி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன் தசையில எப்படி வெளிநாடு போகின்ற யோகம் இருக்கோ அதே மாதிரி சனி தசையிலையும் அந்த யோகத்தை கொடுப்பார். ஏன்னா சனி வந்து 12ஆம் அதிபதி. சரி, பயணங்களை அதிகமாக மேற்கொள்ள வைப்பார். அது மட்டும் இல்லாம தூர தேசங்களை போயிட்டு அங்க வந்து பிழைக்க வைப்பார். வெளிநாட்டுல வந்து தங்கி அங்க தொழில் செய்ய வைப்பார், உத்தியோகம் செய்ய வைப்பார், அங்க வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களை கொண்டு வர வைப்பார். அது மட்டும் இல்லாம இத்தகைய அமைப்பு இருக்கும்போது பயணங்கள், தனிமை இரண்டுமே உங்க ரெண்டு பேருக்கு அதிகமா பிடிக்கும். சரிங்களா? சனிக்கும் பொருந்தும், புதனுக்கும் பொருந்தும் இந்த அமைப்பு பொறுத்த வரைக்கும். ஆனா என்ன இருந்தாலும் சரிங்க, சனி தசையில அந்த ஜாதகன் கண்டிப்பா எல்லாத்தையும் சம்பாதிச்சிருவான். நல்ல ஒரு வீடு, மனை, வாகன வசதி, செல்வாக்கு, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைச்சிரும். சனி ஓரளவுக்கு வலுவா இருந்துட்டாவே போதுங்க. ஏன்னா லக்னாதிபதி. சரிங்களா? எப்படியாச்சும் அவரும் வந்து இந்த ஜாதகனை வந்து கரை சேர்த்துடணும்னு நினைப்பார். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த மூன்று கிரகங்கள் மிகவும் முக்கியமான கிரகங்களா வருது. நான்காம் நிலையா ஒருத்தர் இருக்காரு. அது யாருன்னா குரு. குரு கும்பத்துல பிறந்தவங்களுக்கு 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ கும்பத்துல பிறந்தவங்க குரு கெடக்கூடாது. எப்பவுமே குரு கெட்டுட்டாவே காசு இருக்காது கையில, பாக்கெட்ல காசு இருக்காது. நல்ல மனசு இருந்தாலும் கையில காசு இருக்காது. அப்போ குரு வந்து ஓரளவுக்கு வலுவா இருக்கணும். கும்பத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் குரு வலுவா இருக்கோ அவங்க எல்லாம் கையில காசு நிறைய இருக்கும், தங்கம் நிறைய இருக்கும் வீட்டுல. அப்போ 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றார் ஓரளவுக்கு வலுவாயிட்டாவே கண்டிப்பா வந்து வாழ்க்கையில தனத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் கொடுப்பார் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோட ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது வந்து இந்த குருவுக்கு கண்டிப்பா பொருந்துங்க. சரிங்க, நல்லா சம்பாரிச்சு ஊருக்காக செலவு செய்வாங்க, தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்க கையில எந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, எந்த அளவுக்கு பணம் இருக்கு, வீட்டுல எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு தங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு குருவினுடைய வலுவை வைத்து சொல்லிடலாம் ஈஸியா. அந்த அளவுக்கு குரு வந்து கண்டிப்பா வலுவா இருக்கும் ஓரளவுக்காச்சும். அதாவது குரு வலுவாயிட்டாவே நல்ல தங்கத்தை நிறைய வாங்கி சேர்ப்பீங்க, நல்ல பணத்தை வந்து சேர்த்து வைப்பீங்க, நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை சம்பாதிப்பீங்க. தொழில் செய்றவங்களுக்கு குருதசை வருதா, 16 ஆண்டுகள் குருதசை. சரிங்களா? ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த 4 கிரகங்கள் மிக முக்கியமான கிரகங்களா வருதுங்க. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடாத திசைகள் அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்துல பிறந்தவங்களுக்கு சந்திர தசை சிறப்பு கிடையாது. சந்திரன் 6ஆம் அதிபதி. சரிங்களா? சந்திர தசை மாதிரி ஒரு கெடுக்கின்ற தசை கும்பத்துல பிறந்தவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. சந்திரன் பெரும்பாலும் 100ல 95% ஜாதகங்களுக்கு சந்திர தசை கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பிரச்சனையை மட்டும்தான் கொடுக்குது. மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, கடன் சார்ந்த விஷயங்களையும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, எல்லா வகையிலையும் பாதிக்கிறார் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
அதனால கும்பத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரதசை சின்ன வயசுலேயே முடிஞ்சு போனவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சந்திரதசை கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடைசியா வருதுன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. சரி, நடுத்தர மத்திய வயதுல வரும்போது மட்டும்தான் கும்ப லக்னத்துல பிறந்தவங்க சந்திரதசையில 10 ஆண்டுகள் அதிகமான கஷ்டங்களை வாழ்க்கையில சந்திக்கிறீங்க. அதுவும் தற்போது ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஏழரை சனியில கும்பத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன், சரிங்களா, யாருக்கெல்லாம் சந்திர புக்தி ஓடிட்டு இருக்கோ அவங்க எல்லாரும் வாழ்க்கையில அதிகமா கஷ்டப்படுவாங்க. ஏன்னா கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரதசை ரொம்ப லேட்டா தான் வருங்க, சரிங்களா. ஆனா கும்ப லக்னத்துல பிறந்து நீங்க வேற ஏதாவது ராசியில பிறந்திருக்கின்ற பட்சத்துல சந்திரதசை அல்லது சந்திர புக்தி ஏதாச்சும் ஓடுதுன்னு பாத்தீங்க, அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. அதே மாதிரி கும்ப ராசியில பிறந்து வேற ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சனி தசையில சந்திர புக்தி, அதே மாதிரி குரு தசையில சந்திர புக்தி, அதே மாதிரி புதன் தசையில சந்திர புக்தி ஓடிட்டு இருக்கு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கஷ்டங்கள் கூடுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. சந்திரன் எப்படி இருந்தாலும் சரி, புக்திகள் வரும்போதும் சரி, தசை வரும்போதும் சரி, கஷ்டங்களை கும்பத்துல பிறந்தவங்க கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வந்தாலும் கூட சனியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னாவே செவ்வாய் தான், சரிங்களா. பெரும்பாலும் செவ்வாய் தசை எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரிங்க, 100ல 80% பேருக்கு செவ்வாய் தசை கொஞ்சம் கெடுக்குது தான், சரிங்களா. வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை தடையை கொடுக்கறது. ஒரு மாதிரி செவ்வாய் வந்து ராகுவோடையோ சனியோடையோ சேர்ந்துட்டா போதும் பிரச்சனை, அதாவது பிரச்சனை மேல பிரச்சனை தான். அந்த செவ்வாய் தசை 7 ஆண்டுகளும் முழுக்க முழுக்க ஒரு கஷ்டத்தை கொடுக்குதுங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த சந்திர தசையும் சரி செவ்வாய் தசையும் சரி கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் சிறப்பு இல்லைங்க, சரிங்களா. அதுல மாதிரி புதன் தசையும் பார்த்தீங்கன்னா புதன் வந்து 5ஆம் அதிபதியா வந்தாலும் அட்டமாதிபதியா அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கு. அப்போ அந்த புதனுக்கு வந்து புதன் வந்து ஒரு அலிகிரகம், சரிங்களா. அவர் வந்து பாபர்களோட சேரும்போது அப்படியே பாபர்கள் மாதிரியும் சுபர்களோட சேரும்போது சுபராகவும் வேலை செய்வார். அந்த வகையில 8ஆம் இடத்துல கனெக்ட் ஆயிட்டு சனி, ராகு, கேது, செவ்வாயினுடைய டாமினேஷன் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு புதன் தசையும் கெடுத்துரும். அதனால வந்து பெரும்பாலும் நான் சொன்ன மாதிரி சுக்கிரன், புதன், சனி, குரு இந்த கிரகங்கள் ஓரளவுக்கு வலுவா இருக்கணும். பாபர்களோட சேராம இருக்கும்போது நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சரியான ஒரு பருவத்துல வரும்போது கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ ஆனது கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும், சரிங்களா, இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.